ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. Amma Veetu Terrace Garden Karpagam பேசுகிறேங்க. நான் ஒரு YouTube channel my my garden வச்சுருக்காங்க. அவங்கக்கிட்ட நான் இந்த iruvatchi Rameswaram malli கேட்டிருந்தேங்க. அவங்க நேற்று எனக்கு அனுப்பி விட்டுருந்தாங்க. இதை நான் இப்போது இதில் ஒரே பாட்டில் ஒரு சிக்ஸ் கன்றுகள் நட்டு வச்சிருந்து அதை அப்படியே எனக்கு மோல்டிங் மோல்டிங்கோடு அப்படியே அனுப்பிட்டாங்க மண்ணோட. நான் அதை இப்போ பிரித்து நடுறதுக்கு தாங்க இப்போ மாடிக்கு வந்திருக்கேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து இது என்ன malli, இது வந்து உடுப்பி மல்லின்னு சொன்னாங்க. சரி, இதை மட்டும் செப்பரேட்டாக நட்டுக்கலாம்னு சொல்லிட்டு நான் இதை அப்படியே செப்பரேட்டாக இங்கே வச்சிடுறேங்க. அதுக்கப்புறம் வேற இதுல நட்டுக்கலாம். இது இது எல்லாமே இந்த ஆறு கன்றுகளுமே ராமேஸ்வரம் மல்லின்னு சொல்லியிருக்காங்க. அதை நான் இப்போ இதில் தான் நட போகிறேங்க. இதோ இந்த இந்த இதுல தான் நட போகிறேன் நான். எதாப்பா ஒரு கரண்டி வச்சிருந்தேன் நான் அங்கே போட்டு போகிறேன் அந்த பொண்ணாங்க. ரொம்ப விடியற்காலில் வரணும்னு நினச்சேன். ரொம்ப பனிமூட்டம் மழை தூறல் அது மாதிரி இருந்தது. இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு நான் இப்போது ஏழு மணிக்குள்ளே வந்திருக்கேங்க. ஒரு ஆறரை மணி இருக்குங்க. அதனால தான் சூரியன்லாம் இன்னும் வரலங்க. இங்கே நேற்று ஃபுல்லாக மழை பெஞ்சுதுங்க. இருந்தாலும் அவங்க அந்த மழையை பொருட்படுத்தாமல் அனுப்பி விட்டாங்க. இதை பாருங்க, இதில் வந்து நிறைய இது ஒரு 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 ஸ்டெம் தான் வச்சுருக்காங்க. இருந்தாலும் நிறைய இதில் வேர்கள் இருக்குங்க. இந்த வேர் இந்த இந்த அவங்க வந்து ஒரு பாட்டில் ஒரு சிக்ஸ் ஸ்டெம் நட்டு இருக்காங்க இல்லைங்களா, அது மொத்தமே வேரோட தான் இருக்குங்க. இதை பாருங்க, நான் ஒன்று ஒன்றா இங்கே இங்கே பாட்டிங் பண்ணுறப்போ உங்களுக்கு காட்டுறேங்க பாருங்க. நான் ஒன்று ஒன்றா பிரித்து நட போகிறேங்க. இப்போ இது வந்து சென்டராக நான் வச்சுக்கிறேங்க. நேற்று வந்து நான் இது மண் கலவை போட்டு ரெடியாக வச்சுருந்தேங்க. அவங்க மண் அனு செடி அனுப்புவாங்கன்னு தெரியும் எனக்கு முன்னாடியே. அதனால நான் மண் கலவை போட்டு வச்சுருக்கேன். இதில் தான் நட போகிறேங்க. இதை பாருங்க, ஒன்று ஒன்றா இது ஒரே பாட்டிலேயே நான் நட்டுக்கிட்டு கொஞ்சம் நல்லா கிளையும் கப்பும் வந்த பிறகு நான் செப்பரேட் பண்ணி நட்டுப்பேங்க. ஏன்னு கேட்டால் ஒன்று ஒன்று எல்லாத்தையும் அது என்ன சொல்லுவாங்க, சின்ன சின்ன பாட்டில் நட்டுக்கலான்னு பார்த்தா என்கிட்ட பாட்டு இல்லை. ஆகையினால நான் ஒரே இடத்துல நட்டுட்டு அப்புறம் நான் வந்து பிரித்து நட்டுப்பேன் இன்னும் கொஞ்சம் வளர்ந்த பிறகு. இப்போ நான் இது அவ்வளோதான், இதில் தான் நடுவேன், வேறு எதுலையும் நட மாட்டேது. பாருங்க, வேர்கள் வந்து ஒன்று ஒன்றுத்துல குட்டியாக இருக்கு இல்லைங்களா. அதோ இங்கே பாருங்க, இது ரெண்டு ஸ்டெம், இதில் ஒரு லீஃப் கூட இல்லை. இருந்தாலும் இதில் வேர் இருக்கிறதுனால இது பிடிச்சு கொண்டு எனக்கு நம்பிக்கை இருக்குங்க. அப்படி இல்லைன்னா கூட அவங்க எனக்கு நல்லா வளர்த்து அனுப்புறேன்னு சொல்லியிருக்காங்க. I love my garden சேனலுங்க. ரொம்ப ரொம்ப love பண்ணுறாங்க garden சேனலை. இதை பாருங்க, இங்கே பாருங்க, ஓ கொஞ்சம் வேர் கம்மியாக இருக்கிறத வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ரெட்டையாக நட்டுடுங்க. அது ரெண்டும் ரெண்டும் ஒன்றா வேர் பிடிச்சி நட்டுது வளர்ந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இதை பாருங்க, இதோ இதில் கூட பாருங்க வேர் நிறைய இருக்குது. இந்த malli செடி எப்பவுமே வேர் அதிகமாக போடுங்க. நானும் இதில் நட்டு வச்சிருக்கேன். நம்ம ரெண்டு ரெண்டாக கூட நட்டுக்கலாம். இங்கே பாருங்க, இது கொஞ்சம் ஒரே ஒரு குச்சி கொஞ்சம் வேர் இருக்குல்ல, இது ரெண்டுத்தையும் ஒன்றா நட்டுக்கலாம். ஏன்னு கேட்டால் ஒரே இனம்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, ஒரே இனத்தை வந்து எப்படி வேணாலும் சேர்த்து சேர்த்து நட்டுக்கலாம் அப்படின்ட்டு. ஆகினால்தாங்க நான் நேற்று ரெடியாக மண் கலவை போட்டு வச்சுருந்தேன். இப்போ மழையில் ஓரளவுக்கு இதெல்லாம் ஊறி கீறி செட் ஆயிருக்குங்க, நல்லா வளரும். இந்த மண் கலவையில் நான் வேஸ்ட்டு பேர் என்ன சொல்லுவாங்க, ஐயோ வேஸ்ட்டாக இருக்கும் பாருங்க வெஜிடபிள்லாம், அதெல்லாம் போட்டு நட்டுருக்கேன். இது என்ன இதுன்னு தெரியல, ஏற்கனவே உடஞ்சிது நட்டுருக்கேன் பொழுதுங்க. இந்த பாருங்க, இதுவும் ரெட்டையா, இதோ ரெண்டுத்தையும் ஒன்றா வச்சுதோ இல்லைங்களா, அதோ இது ரெண்டுத்தையும் ஒன்றா வச்சு நான் நடப்புறேன். ரெண்டு ரெண்டாக நட்டாவே ஒரே இனத்தினால எனக்கு பெரிய பாட்டில் வைக்கிறப்போ நல்லா கொத்தா சூப்பராக வரும் இல்லைங்களா, அதுக்காக தாங்க. நட்டுட்டேன். இது சும்மா என்னோடதுல உடஞ்சிருக்குன்னு இதை கொஞ்சம் சொருகி விட்டு இருக்கேன், பார்க்கலாம் இதுவும் வருதான்னு. மண்ணெல்லாம் மேலோட தான் இருக்கு, செடி தான் இல்லை, என்ன பண்ணுறது.
செடியே காணோம் அதில். வேரும் காணுமே அதில். இது எப்படி அங்கேருந்து?
அது எது குச்சி சும்மா ஒஞ்சி பண்ண குச்சிங்க என்னோட இடத்துல இருந்தது, அதனால இதை நான் சும்மா நட்டு வச்சிருக்கேன். வந்தா வரட்டும், வரலன்னா போட்டோம், நம்ம என்னங்க பண்ண முடியும். மனிதன் லைஃபும் அப்படிதான், யார் யார் வாழ முடியுமோ நல்லா உடம்பு பார்த்துக்கினா வாழலாம், இல்லைன்னா கஷ்டப்படலாம், அப்படிதான். லீஃபு எல்லாமே முட்டி மோதி வளர்ந்ததுன்னா வளரும் நல்லா, இல்லைன்னா வளராது. இப்போ இந்த ஒரே ஒரு உடுப்பி malli தாங்க இருக்குது. அவங்களாண்ட நான் வந்து ஈக்கு malli, இந்த ஏ ராமேஸ்வரம் மல்லியும் நான் இன்னும் கேட்டிருக்கேங்க. கொஞ்சம் பெரிய செடியாக வளர்த்து தாங்க, ஒரு ஒன்றரை ஃபீட் இருந்தால் போதும், ஒன் அண்ட் ஆஃப் ஃபீட் இருந்தால் போதும்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு நான் ஜான்வரி ஃபர்ஸ்ட் அன்னைக்கு மணி அனுப்பலான்னு இருக்கிறேங்க ஐடியாவில். நீங்களும் உங்களுக்கு வேணும்னா அவங்களாண்ட கால் பண்ணி நிறைய கேட்டுக்கோங்க, நல்லா சூப்பராக அனுப்பி விடுறாங்க. அதை பாருங்க, இந்த மாதிரி வேர் வந்தாவே போதுங்க, நம்மளுக்கு செடி வந்துருங்க. நம்ம வந்து கட் பண்ணி நட்டு ஒரு மாதம் வெயிட் பண்ணி கஷ்டப்பட்டு நடுவோம் இல்லைங்களா, நம்மளுக்கு ஈஸியாக கிடைக்குது பாருங்க. மணி போனாலும் பரவாயில்ல, ஜாலியாக இருக்குது எனக்கு, ஹாப்பி. ம் என்ன சொல்கிறது, ரொம்ப நன்றி my garden channel அவர்களுக்கு. இன்னும் நான் நிறைய செடி உங்களாண்ட வாங்குற ஐடியாவில் இருக்கேன். மற்ற சேனல் வச்சுருக்கிறவங்களும் நீங்கள் அவங்களாண்ட வாங்கிக்கோங்க. நான் ரெக்கமெண்டேஷன் ரொம்ப ரொம்ப பண்ணுவேன். ஏன்னு கேட்டால் எனக்கு பிடிச்ச garden my garden தான். மை கார்டன்லேயே டூ மீன்ஸ் இருக்கு இல்லைங்களா, என்னுடைய கார்டனையும் எனக்கு பிடிக்கும், my garden சேனலையும் எனக்கு பிடிக்குன்றது தாங்க my garden சொல்லியிருக்கேன். ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். தேங்க்யூங்க. மழையில் எல்லாரும் சேஃபாக இருங்க. எங்கள் வீட்டாண்டெல்லாம் நல்லா மழை பெய்யுதுங்க. அவ்வளோதான். ஆ இங்கே அப்படியே போப்பா, பேக் சைடு பத்திரம் பார்த்து, கீழே மண். இதை பாருங்க, நான் உடுப்பி malli வந்து ஏதோ ஒரு நேற்று வந்து இதில் பெரிய பெரிய malli செடி இருந்தது, அதில் நான் அதெல்லாம் பிடுங்கி வேறு கேனில் நட்டுட்டு இதை வந்து எம்டியாக வச்சுருக்கேன். இது வந்து என்ன சொல்கிறது, மண் கலவை வச்சு வச்சுருக்கேன். இந்த உடுப்பி malli நான் இதில் நட்டுக்கிறேங்க. இங்கே பாருங்கள், ஒரே ஈரம், மழை பெய்யவே ரொம்ப ஈரமா இருக்குதுங்க. இதோ நட்டுட்டேன் பாருங்க உடுப்பி malli. இது எவ்வளோ பெருசு வருதுன்னு பார்க்கணும். அதான் சொல்லுவாங்க இல்லைங்களா, ஒரு கை கொடுக்க ஆரம்பிச்சதுன்னா இன்னொரு கை நம்மளுக்கு தரும்னு சொல்லிட்டு நான் ஒருத்தருக்கு பெரிய உடுப்பி malli செடி வந்து கேட்டிருந்தாருன்னு அவர் எனக்கு வந்து ராமேஸ்வரம் malli பெருசாக அனுப்பியிருந்தாருங்க. அதோ அந்த செடி தாங்க இது. இதோ இருக்கு பாருங்க, அது அவர்கிட்ட இதோ இதுதான் அவர் அனுப்பின பெரிய ராமேஸ்வரம் malli. ஆனால் மொட்டுக்கல் இல்லை, பூத்த பிறகுதான் தெரியும் இது ராமேஸ்வரம் மல்லியான்னு. எனக்கு வந்து ஐடி ஐடி பண்ண தெரியல, ஆகையினால நான் இதை சொல்லிடுறேன். இவர் அனுப்பின இந்த செடிக்கு பதில் நான் பெரிய உடுப்பி malli அவருக்கு அனுப்பியிருக்காங்க. அவரும் எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிருக்காரு, சூப்பராக ரீபாட் பண்ணியிருக்காரு. ஆகையினால எனக்கு உடுப்பி malli வேற இல்லைன்றதுனால நான் அவங்க கிட்ட கேட்டிருந்தேன். அவங்க வந்து ஒன்றே ஒன்று இருக்குங்கன்னு எனக்கு அனுப்பிவிட்டாங்க. அந்த ஒன்று தாங்க இது இதோ நட்டு வச்சிருக்கேன். இது வந்து வளர்ந்து துளிர் வந்த பிறகு, மொட்டு வந்த பிறகு உங்களுக்கு நெக்ஸ்ட் இயர்க்கு தான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போட முடியுங்க. அப்படியே வாங்கல, அப்படியே வாங்க. இங்கே பாருங்க, நான் வந்து நேற்று மழை பெய்யவே நான் என்ன பண்ணிட்டு இந்த பேர் என்னது, இந்த ஜாதி malli நான் பறிக்கலைங்க. இங்கே பாருங்களேன் எவ்வளோ ஜாதி malli. இந்த பாருங்க சூப்பராக பூத்துருக்கீங்களா. வாசனை ஆ வாசனை பயங்கரமாக இருக்குங்க. இது ஃபுல்லுமே ஒயிட்டு, இதுவும் ஒயிட்டு, இது வந்து கலர், இதுவும் ஒயிட்டு தான். இது ஃபுல்லுமே ஒயிட் கலர் தாங்க. பிச்சி பூன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, பியூர் ஒயிட்டு. இது மட்டும் கலர் இதோ இருக்கு பாருங்க, இது தனியாக கலரு. இந்த ஜாதி மல்லியும் நான் இப்போ பறிச்சுட்டு போயிடுவேங்க. அப்படியே இந்த மழையில எங்களோட செடி எப்படி இருக்குன்னு கொஞ்சம் அப்படியே பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்க ஃபுல்லுமே.